அடக்கம் அமரருள் உய்க்கும்னு நம்ம குறளை கேள்விப்பட்டிருப்போம். அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு டாக்டர் மன்மோகன் சிங் என்பதை நான் இங்கே பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். உலகின் இரண்டாவது பெரிய நாட்டினுடைய பிரதமராக இருந்தபோதும் அவர் அப்படி ஒரு அடக்கமான ஒரு பிரதமராக 10 ஆண்டு காலம், அதற்கு முன்பாக நிதியமைச்சர், உலகத்தினுடைய பொருளாதார மேதைகளில் ஒருவர் என்று பல்வேறு பெருமைகளை அவர் கொண்டிருந்தாலும் கூட அவர் அவ்வளவு தன்னடக்கமாக தன்னுடைய பதவி காலத்தில் இருந்தார் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். இங்கே தலைவர்களெல்லாம் குறிப்பிட்டதைப் போல குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் ஒன்று இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிற வன உரிமை சட்டம் 2006. அந்த சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக எங்களுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர்களில் ஒருவரான தோழர் பிருந்தா காரத் அவர்கள் தலைமையில் 2006ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 24ஆம் தேதி டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களை நான் உள்ளிட்டு எங்களுடைய கட்சியின் சார்பில் இருக்கக்கூடிய ஆதிவாசி மக்களுடைய தலைவர்கள் எல்லாம் அவரை போய் சந்தித்தோம். ஏறத்தாழ 20 நிமிடங்கள் எங்களோடு அவர் உரையாடினார். அந்த சட்டம் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டியதனுடைய அவசியத்தை பற்றி நாங்களெல்லாம் பிரதமரிடத்தில் எடுத்து சொன்னோம். விரைவில் சட்டம் நிறைவேறும் என்கிற உறுதிமொழியோடு எங்களை எல்லாம் அவர் வழி அனுப்பி வைத்தார். அதை போலவே நாங்கள் நவம்பர் மாதம் 24ஆம் தேதி அவரை சந்தித்தோம். டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு கடந்த 16 ஆண்டு காலமாக இந்திய நாடு முழுவதும் அந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஆதிவாசி மக்கள் நில உரிமை பெற்றிருக்கிறார்கள், வன உரிமை பெற்றிருக்கிறார்கள், நிலத்துக்கு சொந்தக்காரர்கள் ஆகியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையாக விளங்குவது வன உரிமை சட்டம் 2006. அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதிலே மிகுந்த அக்கறையோடு செயல்பட்டவர் டாக்டர் மன்மோகன் சிங் என்பதை நான் இங்கே பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். அதை போலவே அந்த நிகழ்விலேயே நான் இன்னொன்றையும் அவரிடம் ஒரு மனுவை கொடுத்தேன். தமிழகத்திலிருந்து பல்வேறு பழங்குடி பிரிவினர் பட்டியலில் சேர்க்கப்படாமல் நீண்ட காலமாக பழங்குடியினருக்கான உரிமைகள் கிடைக்காமல் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசாங்கத்தால் பரிந்துரைக்கப்பட்டவர்களை எல்லாம் நீங்கள் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்கிற கோரிக்கை மனுவை பிரதமர் அவர்களிடத்திலே நான் கொடுத்தேன். அவர் முழுமையாக மனுவை வாசித்துவிட்டு இந்த பட்டியலில் சேர்த்தல் தொடர்பான பிரச்சனையில் பல படிக்கட்டுகளை தாண்ட வேண்டியிருக்கிறது. நீங்கள் கடைசி படிக்கட்டாக இருக்கிற என்னிடம் வந்து விட்டீர்கள், முதல் படிக்கட்டு எங்கே இருக்கிறது என்று சொல்லி, அப்படித்தான் இந்த பட்டியலில் சேர்க்கிற பிரச்சனை என்பது படிப்படியாக பல்வேறு படிக்கட்டுகளை தாண்டி வர வேண்டுமே தவிர நானே நினைத்தாலும் பட்டியலில் சேர்ப்பதற்கான வாய்ப்பு இப்போது இல்லை. ஆகவே நீங்கள் என்னென்ன முறையில் இதை அணுக வேண்டும் என்கிற ஒரு விரிவான விளக்கத்தை எனக்கு அவர்கள் அன்றைக்கு அளித்தார்கள். ஒரு பேராசிரியர் ஒரு மாணவரிடம் எப்படி பொறுமையாக எடுத்து சொல்ல வேண்டுமோ அந்த முறையிலே ஒரு நாட்டினுடைய பிரதமர் அவ்வளவு நேரத்தை எல்லாம் என்னை போன்ற ஒரு சிறியவனிடம் அப்படியெல்லாம் செலவழிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இருந்தாலும் கூட அவர் அந்த அளவுக்கு மிக பொறுமையாக இந்த ஒரு பிரச்சனையை எப்படி அணுக வேண்டும் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய பாடத்தை எனக்கு அன்றைக்கு அவர்கள் வழங்கினார்கள். அது உண்மையிலேயே என்னுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பயன்படக்கூடிய ஒன்றாகவும், பழங்குடி பட்டியலில் பிரிவினர்களை சேர்ப்பதற்கான ஒரு போராட்டத்தை முயற்சியை எடுப்பதற்கான நல்ல வழிகாட்டலாகவும் அது இருந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே நான் நினைவு கூற விரும்புகிறேன். உண்மையிலே நம்ம நாட்டுக்கு கிடைத்த மிகச்சிறந்த ஒரு பிரதமர் அவர் என்பதை நான் இங்கே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் குறிப்பிட விரும்புகிறேன். அதே மாதிரி நம்முடைய அருமை தலைவர், மறைந்த தலைவர் EVKS Elangovan அவர்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில் முன்னேற்றத்தில் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், மத்திய அமைச்சர் என்கிற முறையில் அவருக்கு கிடைத்த வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்தி தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்தில் ஆழ்ந்த அக்கறை செலுத்திய தலைவர். இப்படி இருபெரும் பெருமக்கள் இந்த காலத்திலே மறைந்திருப்பது என்பது மிகப்பெரிய இழப்பு. இரண்டு பெரும் தலைவர்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் புகழஞ்சலி செலுத்தி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.